திமுக ஆட்சியில் மக்களிடம் கொள்ளையடிக்கும் வரிகள் குறித்து ரசீது வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய அதிமுகவினர். சென்னை போரூர் அடுத்த ஐயப்பந்தாங்கல் பேருந்து நிலையம் அருகே குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் ஏ என் இ பூபதி தலைமையில் துண்டு பிரசுரங்கள் வழங்கி திமுக ஆட்சியில் மக்களிடம் கொள்ளையடிக்கும் வரிகள் குறித்து ரசீது வழங்கி வாக்கு சேகரிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சென்னை புறநகர் மாவட்ட அதிமுக செயலாளர் கே பி கந்தன், குன்றத்தூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கே பி இயேசுபாதம் ஆகியோர் கலந்து கொண்டு ஐயப்பந்தாங்கல், பரணிப்புத்தூர், மௌலிவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களை சந்தித்து அதிமுகவின் முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் குறித்த துண்டு பிரசுரங்கள் வழங்கியும் திமுக ஆட்சியில் உயர்த்தப்பட்ட வரிகளால் மக்களுக்கு ஏற்படும் இழப்புகள் குறித்து வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து கேட்டறிந்து கையடக்க டிஜிட்டல் இயந்திரத்தில் பதிவு செய்து திமுக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஏற்பட்டுள்ள மொத்த இழப்பீடு தொகை குறித்த ரசீது பட்டியலை வழங்கி அதிமுகவிற்கு வாக்கு கேட்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஐயப்பந்தாங்கல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் முருகதாஸ் உட்பட மாநில, மாவட்ட, ஒன்றிய, ஊராட்சி, கிளை அதிமுக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், மகளிர் அணியினர், தொண்டர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு வருஷத்தில் பால் செலவு மட்டும் ஐம்பத்தெட்டாயிரம் எக்ஸ்ட்ரா ஆயிருக்கு. அதேமாரி அரிசிக்கு நாற்பத்தஞ்சாயிரம், எண்ணெய்க்கு எட்டாயிரம், சர்க்கரைக்கு மூவாயிரம், ஈபி பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் எக்ஸ்ட்ரா கட்டியிருக்கீங்க. வீட்டு வரி பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் எக்ஸ்ட்ரா கட்டியிருக்கீங்க. மாத செலவு மட்டுமே பன்னெண்டு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா இருக்கு இந்த அஞ்சு வருஷத்தில். அப்போ மொத்த செலவு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் உங்களுக்கு நஷ்டம் இந்த அஞ்சு வருஷத்தில். நம்ம வீட்டு செலவு பார்த்தீங்கன்னா கம்மியாக வரும். இப்போ இவங்க ஆட்சியில் அதிக விலைவாசி அதிகமானதால பதினஞ்சு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு நஷ்டம் வந்துருக்கு. அப்போ இந்த ஆட்சி திரும்ப தேவையா நம்மளுக்கு யோசிக்கணும். விடிய ஆட்சி இப்போ இந்த இந்த பில்லு தான் உங்களுக்கு சாட்சியே. இதை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் நஷ்டம். அப்புறம் திரும்ப இவங்க வந்தா இன்னும் முப்பது லட்சம் ஆகும்ல. அவன் இந்த வாட்டி ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு நம்ம எடப்பாடி ஜெயிக்க வச்சாதான் இந்த இதுவே க விலைவாசியை கட்டுக்கோப்பாக கொண்டு வருவார். அதனால ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுருங்க. இப்போ இந்த டிஎம்கே ஆட்சி தேவையான இந்த இது இப்போ விடிய ஆட்சியும் இந்த பில்லே சாட்சி. இந்த பில்லை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சோம். இப்போ ஒன்பது லட்ச ரூபா வேஸ்ட்ல நம்மளுக்கு. அது இருந்தால் இன்னொரு காலையில் வாங்கி போடுவான். அதனால இது வந்து உட்காந்து வரவங்க எல்லாருக்கும் இந்த பில்லை காமிச்சு சொல்லி ரெட்டலை போட்டு போட்டுருங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த அஞ்சு வருஷத்துல நஷ்டம் நஷ்டம் டிஃபரன்ஸ் இல்லை, நஷ்டம் நம்மளுக்கு எவ்வளோ ஒன்பது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபா இந்த அஞ்சு வருஷத்துல நம்மளுக்கு நஷ்டம் ஆயிருக்கு. இந்த ஒன்பது லட்சம் தான் ஒரு வீடு கட்டிருக்கோம் நம்ம. ஆ அதனால இந்த விடிய ஆட்சியை வெளியே அனுப்பிச்சிட்டு எடப்பாடி ஆட்சி வரத்துக்கு ரெட்டலைக்கு ஓட்டு போடணும் எல்லாரும். இந்த பில்லை செக் பண்ணி பாருங்க, உட்காந்து பார்த்துட்டு நீங்க எல்லாருக்கும் சொல்லணும்.
மாசத்துக்கு எவ்வளோ அதிகமாயிருக்கு.
நன்றி நன்றி.
ஆ ரெட்டலை.
அகலமாக இருந்தால் நிறைய கூட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மா மாட்டு செலவு பன்னெண்டு லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆயிருக்கு. அது லேப்டாப்பில் அதெல்லாம் சேர்த்தனா மொத்தம் பதினஞ்சு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா. இப்போ இந்த பணம் இருந்ததுன்னா வீடு கட்டிருப்பீங்களா? இன்னொரு கடை விட்டுருங்க, மேலே வாடகை விட்டுருப்பீங்க. இப்போ டிஎம்கால பாஞ்சு லட்ச ரூபா நஷ்டம் ஆச்சு. அதெல்லாம் உங்கள் ஃபேமிலியில் இதை பில்லை காட்டு. விடிய ஆட்சி அவங்களோட இந்த பில்லு தான் சாட்சி. இந்த பில்லு டிஎம்கார ஓட்டு கேட்க வந்தா இந்த பில்லை காட்டு, பாஞ்சு லட்ச ரூபா எனக்கு நஷ்டம், எவ்வளோ தருவீங்கன்னு கேளுங்க. ரெட்டலைக்கு ஓட்டு போடு. வரவங்கிட்ட இந்த பில்லை காமிச்சு இவ்வளவு நஷ்டம் ஆகுதுமா எனக்கு, டிஎம்கார தரணும், அதனால இந்த வாட்டி நான் ரெட்டலைக்கு ஓட்டு போடுன்னு சொல்லுங்க. புரியுதா? எல்லாருக்கும் பேசணும். ரெட்டலைக்கு.